வணக்கம் ஆசிரியர் உடன்பிறப்புகளே. புது சத்திரம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதையை சிந்திப்போம். துறவி ஒருவர் அந்த நகரத்தின் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தார். நடந்து போயிட்டு இருந்தார். அந்த ஊரில் இருக்கிற மக்களை எதிரில் கண்ணில் படுபவரை, இந்த நாடு எப்படி இருக்கிறது, மன்னன் எப்படி ஆட்சி செய்கிறார் அப்படின்னு சொல்லி கருத்துக்களை கேட்டார். மக்கள் எல்லோரும் புலம்பி தள்ளினாங்க. ஐயா, எங்களுடைய மன்னன் எங்களை படாத பாடு படுத்துகிறார், வரி மேலே வரி போடுகிறார், அதனால் நாங்கள்லாம் வந்து மிகுந்த துன்பத்துக்கு ஆளாகி உள்ளோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி செய்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன பாதையிலிருந்து அப்படியே யூட்டன் திரும்பி அரண்மனையை நோக்கி நடந்தார். அரண்மனை அப்போ தான் புது பொலிவுடன் இருந்தது. புது வர்ணம் தீட்டி ஏராளமான தோரணங்கள்லாம் கட்டி அவ்வளவு செல்வ செழிப்போடு இருந்தது. வாயிலில் வாயிற்காப்பான் காவலர்கள்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. துறவி ஒரு எளிமையான உடை, கழுத்தில் ருத்ராட்ச கொட்டைகள், இந்த மாதிரி ஒரு தோற்றம். அவர் வந்து நேராக உள்ளே போயிட்டே இருந்தார். யாரும் அவரை தடுக்கலை. அவர் யாருன்னு ஓரளவுக்கு பார்க்குறவங்க, அரண்மனையில் இருக்கிற காவலாளிகள்லாம் உணர்ந்து கொண்டாங்க, இவர் ஒரு துறவி அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு அவரை தடுக்கலை. அவர் நேராக அரசவைக்கே போனார். மன்னரை பார்த்துட்டு கேட்டார், ஐயா நீங்கள் யார், எதற்காக வந்தீர்கள் என்று மன்னன் கேட்டான். அப்போ இந்த துறவி சொன்னார், நான் சில நாட்கள் இங்கு தங்கி செல்லலாம் என்று வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். மன்னனுக்காக கடுமையான கோபம் வந்துருச்சு. ஏங்க, இது என்ன சத்திரமா? இது அரண்மனைங்க. நான் எவ்வளவு செலவு செய்து இந்த புதிய அரண்மனையை கட்டியிருக்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு ரோட்டில் போகிறவங்களாம் வந்து தங்கிறதுக்கு இது என்ன சத்திரமா அப்படின்னு சொல்லி கேட்டான்.
துறவி பொறுமையாக பதில் சொன்னார். இந்த அரண்மனை இப்பொழுது நீங்கள் புதிதாக பழுது நீக்கி பொலிவுற செய்திருக்கிறீர்கள். இந்த அரண்மனை இதற்கு முன்னால் யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டார். இதில் என்ன சந்தேகம்? என்னுடைய தந்தைக்கு சொந்தமானது, அதற்கு முன்னால் எங்கள் தாத்தா அந்த அரண்மனையில் இருந்தார் அப்படின்னு சொல்லி அவன் பதில் சொன்னான். இப்போ உங்களுக்கு அப்புறம் யார் இங்கே இருக்க போகிறா? எனக்கு அப்புறம் என்னுடைய மகன் இருப்பான், என்னுடைய பேரன் வருவான் அப்படின்னு சொல்லி மன்னன் சொன்னான். அப்போ துறவி சொன்னார், நீங்கள் மட்டுமே இந்த அரண்மனையில் நீண்ட நாட்கள் இருக்க போவதில்லை, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இருக்க போகிறீங்க, அவ்வளோதான். அடுத்து யார் யாரோ வரப்போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இவ்வளவு பெரிய ஆடம்பரம் அப்படின்னு சொல்லி துறவி சொன்னார். அப்போ மன்னன் வந்து ஓரளவுக்கு உணர்ந்து கொண்டான், துற துறவி என்ன சொல்ல வருகிறார் என்று. அப்போ துறவி ஒரு திருக்குறளையும் சொன்னார். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ்வுலகு. நேற்றுக்கு இருந்தாங்க, இன்னைக்கு இல்லைங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையற்ற தன்மை இந்த உலகத்தில் இருக்குது. நாமளும் வந்து பார்த்துருப்போம், எத்தனையோ பேர் இந்த நாட்டை ஆண்டாங்க, அப்புறம் காணாமல் போனாங்க. இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்கிறோம். அதுபோல் நேற்றுக்கு இருந்தவங்க இன்று இல்லை அப்படிங்கிற மாதிரியான உலகம். அதனால் முன்னாடியே உங்கள் அப்பா இருந்தார், அதற்கு பிறகு உங்கள் மகன் இருக்க போகிறான், பேரன் இருக்க போகிறான். இந்த அரண்மனையில் நான் கொஞ்ச நாளைக்கு இருந்தால் என்ன உனக்கு பிரச்சனை ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். இல்லை இல்லை, அது எப்படி முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த குறளுக்கு விளக்கமும் சொன்னார். நேற்றுக்கு இருந்தவங்க இன்றைக்கி இல்லைங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உலகம். இப்போ நீங்கள் மட்டும் இந்த அரண்மனையில் வந்து நீங்கள் ரொம்ப நாள் இருந்துட போகிறது கிடையாது, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அவ்வளோதான். அதனால் நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நாக்கு வறண்டு போய் தண்ணிக்காக தாகம் எடுத்து விக்கல் எடுக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து நல்ல செயல்களை செய்ய வேண்டும். உங்கள் நாட்டு மக்கள் மகிழ்ச்சியோடு வாழுமாறு செய்ய வேண்டும். நான் வரும் வழியில் மக்கள் கண்ணீரோடு அழுது புலம்பும் செய்தியை கேட்டேன். மன்னர் வந்து எங்களுக்கு நிறைய வரிகளை போட்டு எங்களை பாடாப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்காகத்தான் நீ இங்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்த ஒரு செயல்பாட்டினை, அந்த நோக்கத்தை அவன் மன்னனுக்கு எடுத்துரைத்தார்.
இப்பொழுது மன்னனுக்கு நன்றாக உரைத்தது. துறவியினுடைய பேச்சில் அவனுக்கு மனசு மாறுச்சு. துறவியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் என்னால் இயன்ற அளவுக்கு மக்களுக்கு நன்மை செய்ய முயல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ அதுலேருந்து வந்து என்ன செஞ்சான், ஆடம்பர வாழ்க்கையை கொஞ்சம் தவிர்த்துட்டு யதார்த்தமான எளிமையான வாழ்வை வாழ்வதென்று அவன் முடிவு செய்து கொண்டான். அப்போ தேவையில்லாத வரிகளை எல்லாம் குறைத்து விட்டான். மக்கள் வந்து மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, வீண் ஆடம்பரங்கள் தேவையில்லை. ஏன்னா எதுவுமே நிலையானது கிடையாது. நேற்றுக்கு இருந்தாங்க, இன்றைக்கி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த உலகம் இருக்குது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஒரு மனிதருக்கு தன்னால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு கொடுத்து புகழ் பெற்று வாழ வேண்டும். அதை விட பெரிய ஊதியம், ஒரு பெரிய புகழ், ஒரு சொல் இருக்க போவது இல்லை. அதனால் நல்ல பெயர் எடுத்து நல்ல புகழோடு விளங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து நிகழ்காலத்திலேயே நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் ஏதோ வந்தாங்க, வாழ்ந்தாங்க, ஆண்டாங்க, காணாமல் போயிட்டாங்க. ஆனால் நிறைய பேர், அதுலேயும் ஒரு சிலர் பெயர் விளங்குமாறு நிறைய செயல்பாடுகளை செஞ்சுட்டு மறைஞ்சாங்க. அவர் புகழ் இன்றும் நீடித்து நிற்கின்றது, அவர் பெயர் விளங்குகிறது. அதுபோல் மனிதர்கள் புகழ் பெற்று விளங்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், கதை உங்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பண்பு உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.